Episode ஒன்றில் நாம் பார்த்தது ஒளியும் அறிவும் சேர்ந்த பரம்பொருளாகிய முருகன் தத்துவம் எவ்வாறு தோன்றியது என்பதை. ஆனால் அந்த ஒளி இன்னும் உருவம் எடுக்கவில்லை. அது பிரபஞ்சத்தின் மையத்தில் பரவி கிடக்கிறது. இப்போது அந்த ஒளி மனிதனுக்குள் வெளிப்படும் தருணம் வந்துவிட்டது. கடவுள்களின் உலகம் கலக்கமடைந்தது. தாரகாசுரன் என்ற அசுரன் தன் தவத்தால் பெரும் சக்தி பெற்றான். அவன் செய்த துன்பம் தேவர்கள் தாங்க முடியவில்லை. எல்லா உலகங்களும் துடித்தன. தேவைகள் ஒன்று கூடி பரமசிவனிடம் சென்றனர். அவர்கள் வேண்டினர், அருமை சிவா, தாரகாசுரனை வதம் செய்யக்கூடிய தெய்வம் எங்களிடம் இல்லை. அந்த சக்தி உங்களுக்குள் தான் உள்ளது. தயவு செய்து அந்த ஒளியை ஒரு வடிவமாக வெளிப்படுத்தி உலகத்தை மீட்டு அருளுங்கள். சிவன் மௌனமாக இருந்தார். அவரது மூன்றாவது கண்ணில் ஞானத்தின் தீ ஜுவாலையாக எழுந்தது. அந்த தீயின் ஒளி ஆயிரம் சூரியன்களின் ஒளியை கடந்தது. அந்த ஒளியை பார்த்ததே தேவைகளுக்கு தாங்க முடியவில்லை. இந்த தீயை யார் தாங்க முடியும் என்ற பயத்தில் அனைவரும் நடுங்கினர். அந்த ஜுவாலையை பார்த்து அக்னி, தீதேவன் முன்னே வந்து கூறினான், இந்த ஒளியை நான் தாங்குகிறேன். உலகம் காத்துக்கொள்ளும் சக்தியாக இதை பரப்புகிறேன். சிவன் சிரித்தார். அக்னி, நீயே இதை தாங்கி சரியான இடத்தில் செலுத்து. அங்கேயே என் தத்துவம் குழந்தை வடிவில் பிறக்கும். அக்னி அந்த தீயை எடுத்துக்கொண்டு தேவி கங்கையின் தளிர் மலர்களில் வைத்தான். கங்கை அந்த ஒளியை தனது நீரில் கலக்கி சரவணப் பொய்கை எனும் தெய்வீக நீர்நிலைக்குள் விட்டாள். அந்த நீர்நிலையில் அன்பும் ஒளியும் ஒன்றானது. அங்கேதான் முருகன் பிறந்தார். அந்த குழந்தை சாதாரணம் அல்ல. அவன் உடலில் தீயின் வெப்பமும் நீரின் குளிர்ச்சியும் ஒன்றாக இருந்தது. அவன் கண்களில் ஞானத்தின் ஒளி பிரகாசித்தது. அந்த ஒளிக்காட்சியை பார்த்த தேவைகள் கூறினர், அவன்தான் தாரகாசுரனை வதம் செய்யப் பிறந்தவன். ஆனால் இன்னும் அவன் ஒரே குழந்தை அல்ல. கங்கை அவனை ஆறு திசைகளில் பிரித்தாள். ஆறு குழந்தைகள் உருவானன. அப்போது ஆறு கார்த்திகை பெண்கள், தெய்வீக தாய்மார்கள், அந்த ஆறு குழந்தைகளையும் தங்கள் மடியிலே வளர்த்தனர். அவர்களின் அன்பால் அந்த ஆறு குழந்தைகள் ஒரு நாளில் ஒன்றாக இணைந்தன. அவ்வாறு பிறந்த ஒரே வடிவம்தான் ஆறுமுகன், ஸ்கந்தன், குமரன், முருகன். ஆறு முகங்கள், பன்னிரு கண்கள், ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு ஞானத்தை வெளிப்படுத்தியது. அவன் புன்னகை அன்பின் வடிவம், அவன் கண்கள் ஞானத்தின் வடிவம், அவன் இதயம் பரிவின் வடிவம். அந்த செய்தி பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் சென்றது. அவர்கள் இருவரும் வந்து தங்கள் குழந்தையை பார்த்து ஆசீர்வதித்தனர்.
பார்வதி கூறினார், இந்த ஒளி என் இரத்தம், என் உயிர். நீ உலகம் முழுவதையும் காக்கும் வீரன். அவள் ஒரு வேல் அளித்தாள். அந்த வேல் தாயின் அன்பின் சக்தி, தெய்வீக ஞானத்தின் வடிவம். அந்த வேலின் ஒளி சூரியனையும் கடந்தது. பார்வதி கூறினாள், இந்த வேல் உன் பாதையில் வரும் இருளை வெல்லும். இதுவே உன் தாயின் ஆசீர்வாதம். அவ்வாறு பிரபஞ்சத்தின் தீயிலிருந்து பிறந்த ஒளி நீரின் அமைதியில் வளர்ந்து, அன்பின் கரங்களால் தாங்கப்பட்டு உலகத்திற்கு தெய்வீக ஞானமாக வெளிப்பட்டது. அந்த ஒளிதான் இன்று நாம் வணங்கும் முருகன். அவன் பிறப்பு வெறும் தேவ கதை அல்ல. அது மனிதனின் உள்ளே ஒளி பிறக்கும் தருணத்தின் குறியீடு. அறிவு தீயாய் எழுந்தால் அன்பு அதனை சமநிலைப்படுத்தும். தீ மற்றும் நீர் சேர்ந்தால் அதுதான் முருகன். அவன் பிறந்தான் உலகம் காக்க, அன்பை பரப்ப, இருளை ஒளியாக்க.
இதுதான் நம்ம Enga ooru thamizh channel. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதான் நம்ம ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களிடம் உடனே வந்து சேரும்.